டாம் லின்.
முன் ஒரு காலத்துல கேட்டர்ஹான்ற இடத்துல ஒரு அரசர் வாழ்ந்து வந்தாரு. அவரு ரொம்ப வலிமையானவரு, பலசாலியும் கூட. ஆனா கேட்டர்ஹா காட்டுக்குள்ள நுழைய அவருக்கு கூட தைரியம் இல்ல. ஏன்னா அங்க பயங்கரமான எல்ஃப் வீரர் வாழ்றதா சொல்லுவாங்க. அதனால அவர் தன்னோட மகளை கூட அந்த காட்டுக்குள்ள போகிறதுக்கு தடை விதிச்சிருந்தாரு.
ஜானட், என் செல்ல இளவரசி, நீ எங்க வேணாலும் போலாம். ஆனா அந்த காட்டுக்குள்ள மட்டும் போகாத. ஏன்னா
அங்க விசித்திரமான உயிரினங்களும் எல்ஃப்ஸும் வருவாங்க. பயங்கரமான எல்ஃப் வீரர் டாம்லிங் அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு நம்ம யாரும் போக கூடாது. அப்படி உள்ள போனா நம்ம யாரையும் டாம்லிங் வெளியே விட மாட்டான். இத நீங்க எத்தனை வாட்டி தான் என்கிட்ட சொல்லுவீங்க? எனக்கு இந்த மாதிரி கதைகள்ல நம்பிக்கை கிடையாது. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் அங்க போவேன். நான் உங்க பொண்ணு, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா?
நீ போகக்கூடாது.
அப்பா ப்ளீஸ், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
நான் பயப்படுறதே அந்த ஒரு காரணத்துக்காக தான். நீ நம்புறியோ இல்லையோ, அங்க விசித்திரமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால நீ அங்க போகவே கூடாது.
ஆனா ஜானட்டால அங்க போகாம ரொம்ப காலம் இருக்க முடியல. அவங்க அப்பா சொன்னதுக்காக அங்க போகாம இருந்தா. ஆனா ஒரு நாள் எனக்கு அந்த காட்டுக்குள்ள வான்னு யாரோ கூப்பிடுற மாதிரியே தெரியுது. வா செல்லோ, நாம உள்ள போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. வாவ், இது ரொம்பவே அழகா இருக்கு. <laughs> ரொம்பவே கியூட்டா இருக்கு. ஆ, ஆஹா, இங்க இருக்கிற பூக்களை பாரு, எவ்வளவு அழகா இருக்கு, வெள்ளையா இருக்கு.
தேவதை ராணியோட பூக்களை எவ்வளவு தைரியம் இருந்தா நீ தொட்டு பார்த்திருப்ப.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லுவ? அதுவும் ஏன் காட்டுக்குள்ளேயே. இந்த இடம் எங்க அப்பாவுக்கு சொந்தமானது.
நீ யாரா வேணா இருந்துக்கோ, தேவதை ராணியோட கோவத்துக்கு ஆளாயிடாத. இங்க இருந்து போயிடு, ஓடி போயிடு, திரும்பவும் வந்துடாத.
நான் இங்க வருவேன், போவேன், அது என்னோட இஷ்டம். உங்க ராணி எப்படிப்பட்டவங்க? கூட இருக்க வீரர்களே மறைஞ்சுதானே இருக்கீங்க. உங்களுக்குலாம் பயமா என்ன?
எனக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
<laughs> அப்ப கோழன்னு ஒத்துக்கோ. கோழன்னு கூப்பிடுவாங்கன்னு பயமா? அதனாலதான் நான் இப்படி பேசுனதும் நேரா உடனே வந்துட்டியா?
ஹ, சரி இளவரசி, நான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டேன். உங்களை பார்த்ததுல சந்தோஷம். இப்பவாவது ஒருத்தர் வந்தீங்களே, சந்தோஷம்தான்.
எல்லாரும் உள்ள வரதுக்கு பயப்படுற இந்த காடை நீங்க தனியா பாத்துக்கிறதுக்கு பயமா இல்லையா? என்கிட்ட இங்க ஒரு மோசமான மாவீரன் இருக்கிறதா சொன்னாங்க. நீங்க அப்படி இல்ல.
அப்படின்னா நீங்க என்ன ஹேண்ட்ஸம்னு சொல்றீங்களா?
இருக்கலாம்.
சரி, இங்க எப்படி வந்தீங்க டாம்லின்?
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னோட அப்பாவும் இந்த காட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தோம். போகும்போது இடியும் மின்னலுமா இருந்தது. நாங்க ரெண்டு பேரும் தனியா பிரிஞ்சு போயிட்டோம். எனக்கு அப்போ மயக்கம் வந்துடுச்சு. நான் கண்ணை திறக்கும் போது தேவதை ராணி என் முன்னாடி இருக்கிறத பார்த்தேன். அன்னையிலிருந்து நான் அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சேன்.
அப்படின்னா மறைஞ்சு போகிறதுக்கு உங்ககிட்ட மந்திர சக்தி இருக்கா?
நானும் இப்போ ஒரு தேவதை தான். வாங்க, இருட்டாகுது, நீங்க வீட்டுக்கு போயாகணும்.
நான் திரும்ப வருவேன்.
தேவதை ராணிக்கு இது பிடிக்காது.
அவங்களுக்கு அது பிடிக்கலன்னா நீங்க அவங்களுக்கு வேலை பார்க்கணுன்ற அவசியம் இல்ல. உண்மையான வீரனா மாறலாம். போயிட்டு வரேன். இரவு முழுக்க டாம்லினும் ஜானட்டும் ஒருத்தர ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனா மறுபடியும் எப்ப பாப்போன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஜானட் ஒரு நாள் ரொம்ப வேகமா கேட்டர்ஹாக்குக்கு போனாங்க. டாம்லினுக்கு அவங்கள பார்த்ததுல சந்தோஷம். மந்திர சக்தியை பயன்படுத்தி அவங்கள வரவேற்த்தாரு. மணிக்கணக்கா அவங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மந்திர தேவதைகள் பூக்கள் பக்கத்துல. டாம்லின், மனிதர்கள் உலகத்தை நீ மிஸ் பண்றியா?
எனக்கு வெளியில வரணும்னு ஆசைதான். என்னோட குடும்பத்துக்கிட்ட போகணும்.
எதுக்கு நீ இன்னும் அதை பண்ணல?
தேவதை ராணியோட மந்திரத்தினாலதான். அந்த மந்திரத்தை உடைக்கிற சக்தி என்கிட்ட இல்ல. ஆனா சரி விடு.
ஆனா ஆனா என்ன?
நான் இத நான் உன்கிட்ட எப்படி கேட்கறது?
இங்க பாரு, நான் உதவி செய்யறேன். எப்படின்னு சொல்லு.
ஏன் ராணி எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்கன்னு தெரியும்ல? என்ன என்ன பண்ணாங்கன்னு பார்த்தல்ல, நீ ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
ஏன்னா எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
என்ன நிஜமாவா சொல்ற?
ஆமா, உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
ஹாலோவின் இரவு, இன்னையிலிருந்து மூணாவது இரவு. நடு இரவு நிலா வெளிச்சத்துல மைல்ஸ் கிராஸ்ல காத்துரு. மொத்த தேவதைகளும் வீரர்களோட அந்த இடத்துக்கு வருவாங்க. நீ என்ன பார்த்ததும் என்ன புடிச்சு கீழே இழுத்துரு. அதுக்கப்புறமா
ஒரு நிமிஷம், மொத்த படையும் அங்க இருந்துச்சுன்னா நீ எங்க இருக்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
முதல்ல ஒரு கருப்பு குதிரை போகும், அது போகட்டும். அதுக்கப்புறமா பிரவுன் கலர் குதிரை போகும். அது போனதுக்கு அப்புறமா நல்லா பால் வண்ணத்துல வெள்ளையா ஒரு குதிரை வரும். அதான் என்னோடது. என்ன கீழே இழுத்து விடு. என்ன புடிச்சுக்கோ. என்னை பார்த்து நீ பயப்படாத. ராணிக்கு அது தெரிய வந்ததும் என்ன பாம்பா மாத்திடுவாங்க. ஆனா நான் கடிக்க மாட்டேன். என்னை பார்த்து பயப்படாம நீ என்னை இறுக்கி பிடிச்சுக்கோ. அப்புறம் நான் பெரிய கரடியா மாறிடுவேன். உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். என்னை பார்த்து பயப்படாத. என்னை இறுக்கி பிடிச்சுக்கோ. அதுக்கப்புறமா நான் வந்து ஓநாயா மாறிடுவேன். நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். என்னை பார்த்து பயப்படாம என்னை இறுக்கி பிடிச்சுக்கோ. கடைசியா அந்த சாபம் தீந்துடும். ஞாபகம் இருக்கட்டும். இந்த சாபத்திலிருந்து நான் வெளியில வர்றதுக்கு இதை தவிர எனக்கு வேற வழியே கிடையாது.
ஜானட் அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பினாங்க. ஹாலோவின் இரவு அப்ப திரும்ப வரதா சொல்லிட்டு போனாங்க.
நீ எங்க போயிட்டு வர ஜானட்? காட்டுக்குள்ளையா?
அப்பா, நான்
நான் உன்னை அங்க போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
அப்பா, டாம்லின் ஒண்ணு பேய் இல்ல. அவன் பாவம் அங்க ஒரு சாபத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கான்.
நீ அவனை பாத்தியா?
பார்த்தேன்.
உனக்கு ஒன்னும் ஆகலையே. இந்த நிமிஷத்துக்கு அப்புறமா நீ அரண்மனையை விட்டு வெளியில போகவே கூடாது, புரியுதா?
அப்பா, ஆனா நான் நான் அவனுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்.
வாய மூடு.
அதுக்கப்புறம் ஜானட் வெளிய போகாம பாத்துக்கிறதுக்கு வீரர்களை பாதுகாப்புக்கு போட்டாரு. இன்னைக்கு இரவு நான் காட்டுக்குள்ள போயே ஆகணும். டாம்லினை வெளியே கொண்டு வரதுக்கு இது ஒண்ணுதான் வழி. ஆனா எப்படி? ஹாலோவின் இரவு ஆரம்பிச்சுது. அரண்மனைக்குள்ள ஒரு பெரிய விருந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. முகமுடிய போட்டுக்கிட்டு ஜானட் விருந்தாளிகளோட கலந்துட்டா. அமைதியா அரண்மனைய விட்டு வெளியவும் போயிட்டா. அவளோட குதிரையை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமா மைல் கிராஸுக்கு போனா. அங்க நடு இரவுக்கு காத்துக்கிட்டு இருந்தா. என்னையே இங்க எதிர்த்து நிக்கிறது யாரு? முதல்ல அந்த ராணி டாம்லின ரொம்ப கொடூரமான விஷப்பாம்பா மாத்தினா. ஜானட்ட அது முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஜானட் பயப்படல, அத பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் ராணி டாம்லின ஒரு மோசமான சிங்கமா மாத்தினாங்க. ஜானட் அதுக்கும் பயப்படல, விடாம பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் டாம்லின ஒரு ஓநாயா மாத்தினாங்க. அப்பவும் ஜானட் பயப்படல, விடாம பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் ராணி டாம்லின எரியற நெருப்பா மாத்தினாங்க. ஜானட்டோட கை சுட்டுச்சு. ஆனாலும் ஜானட் அவனை கீழே விடல. ஜானட் பயப்படாம கையிலேயே தான் வச்சுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்து தேவதை ராணிக்கு ஒண்ணு புரிஞ்சுது. என்னோட பலசாலியான மாவீரனை நீ திருடுவன்னு தெரிஞ்சிருந்தா நீ பிறந்திருக்கவே வேண்டான்னு சாபம் விட்டுருப்ப. ஹோ, இந்த மாதிரி ஒரு ஆளு என்னை விட்டுட்டு போனதுனால பலசாலி தேவதை ராணி இப்போ நம்பிக்கையவே இழந்துட்டா. தேவதை ராணியும் அவங்க படையும் திரும்ப போயிட்டாங்க. டாம்லின் நிரந்தரமா விடுதலை ஆயிட்டாரு. டாம்லின், ஓ, உனக்கு ஒண்ணும் ஆகலையே டாம்லின்?
நான் சொன்னதை நீ கேட்கலல்ல?
அப்பா, நான்
நீ இப்படி பண்ணுவன்னு நான் எதிர்பார்க்கல. நீ சத்தியத்தை நிறைவேத்திட்ட. என் மகள் என்ன மாதிரியே தைரியசாலின்னு நிரூபிச்சிட்ட.
ஜானட்டுக்கு தான் நன்றி சொல்லணும். டாம்லின் திரும்ப அவர் குடும்பத்தோட சேர்ந்துட்டாரு. தேவதை ராணியும் திரும்ப அவங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஜானட்டும் டாம்லினும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.